விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணூர் பெருந்துறையே. கண்ணார்கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய் பாடுதுங்கானம்மானாய். கல்லாமணத்துக்கு கடைப்பட்ட நாயேனை வல்லாளந்தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ள தழுத்திவினை கடிந்த வேதியனை வெள்ள தழுத்திவினை கடிந்த வேதியனை. தில்லை நகர் புக்கும் தில்லை நகர் பூக்கும் சிற்றம்பலமென்னோ ஒல்லை விட யானை பாடுதுங்கானம்மானாய் பாடுதுங்கானம்மானாய் பாடுதுங்கானம்மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் எனை பிறவாய் பிறந்திறந்தெய்தேனை எனை பிறவாய் பிறந்திறந்து எய்த்தேனை. உனையும் நின்றுருக்கி உனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தெனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்தென்னை ஏ கோணவன் போல் வந்தென்னை தந்தொழும்பிற்கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கானம்மானாய் பாடுதுங்கானம்மானாய் பாடுதுங்கானம்மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கந்தன் வேள்வியினில் சந்திரனை தேய்த்தருளி தக்கந்தன் வேள்வியினில் இந்திரனை தோணரித்தே டெச்சந்தலையறியும் தந்தரமே செல்லும் மலர்கதிரோ தந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஒட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதும் காணம்மானாய் பாடுதும் காணம்மானாய் பாடுதும் காணம்மானாய். உணா உயிரா உணர்வோ என்றுட்கலந்து உணா உயிரா உணர்வா என்னுட்கலந்து தேனாய மூதமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியா வழியமக்கும் தந்தருளும் வானோரறியா வழியமக்கும் தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனா அறிவாய் அளவறிந்த பல்லுயிர்க்கும் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதுங்கானம்மானாய் கூறுதும் காணம்மானாய். முன்னானை மூவர்க்கு முன்னானை மூவர்க்கு முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனே பேணும் பெருந்துறையின் மண்ணானை வானவனை மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை. என்னானை என்னப்பன் என்பார் கற்கின்னமுதை என்னானை என்னப்பன் என்பார் கற்கின்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதும் காணம்மானாய் பாடுதும் காணம்மானாய். பெற்றி பிறர்க்குரிய பெம்மான் பெருந்தூரையான் கொற்ற குதிரையின் மே வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்று தோடர் வருப்பான் தொல்புகழே. பற்றிய பாசத்தை பற்றற்ற நாம் பற்றுவான் பற்றியேரானந்தம் பாடுதும் காணம்மானாய் பாடுதும் காணம்மானாய் பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் அருணாச்சலம்.